பாரத பிரஜாமரவர் தெடுப்பு போட்டாயிர முடியாக உறுதியாக நானூறு எக்கலை தாண்டி வருவாரே நடக்க தேர்தல் இதுவரை நடக்கச்சனியோ தேர்தலுக்கு இது வித்தியாசமான தேர்தல் காரணம் யார் ஜெயிக்க போறாங்கன்னு தெரிஞ்சு ஓட்டு போற தேர்தlene மோடி ஏனா ஜெயிக்க போறோம் எல்லorகுமே தெரியும் இது என்ன விஞ்ஞானமான காரணம் 8 ஆண்டு காலமாக நம்மளுடைய பாரத பிரஜாமர நரேந்திர குடியுடியுடைய உழைப்பு அர்ப்பணிப்பு அவருடைய தொலைநோக்கு பார்வை எல்லாம் கூட ஒரு பெரிய எழுச்சி மலையை ஆழ்த்தி இருக்கிறது அதுவும் குறிப்பாக இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஒன்பது முக்கியமான காலகட்டம் காரணம் ஒரு வளர்கின்ற இந்தியா வளர்ந்த இந்தியாவாக மாறப்போகின்ற இந்த காலகட்டம் அது மிக முக்கிய நாடாக உலக அரங்கிலே வரப்போகின்ற காலகட்டம் அதனால் மிக முக்கியமானது நம்முடைய பிரதமர் அவர்களை வலிமைப்படுத்த வேண்டிய கடமை ஒரு ஒரு இருக்கிறது பிரதமர் அவர்கள் வலிமையாக நானூறு எம்பிக்களை தாண்டி அமரவே அவர் எந்த முக்கியமான முடிவுகள் எடுத்தாலும் கூட அதற்கு இந்த வலிமையான பாராள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேவைப்படுகின்றார் இப்ப நீஜே முக்கியமான முடிவுகள் என்ன இன்னும் எடுப்பாங்கன்னு ஆர்ட்டிகள் முன்னோக்கிலோட முக்கியமா எடுக்கப் போறாங்களா ராமர் கோவில் கட்டதோட இன்னும் முக்கியமா எடுக்கப் போறாங்க சோ பிரதமர் அவருடைய கூச்சல் நமக்கு தெரியும் எழுபது ஆண்டு காலமாக அரசியல் காரணங்களுக்காக எடுக்கப்படாத முடிவுகள் எல்லாம் இந்த ஐந்தாண்டு காலத்தில் எடுக்கப்படும் உதாரணத்திற்கு நதிநீர் இணைப்பு என்பது சாத்தியம் நம்முடைய இந்த ஐந்தாண்டு ஆட்சி காலத்தில் இது போன்ற எத்தனையோ முடிவு உதாரணத்துக்கு மேடு பக்கம் போயிட்டீங்கன்னா ஆணைமலை நல்லா இருக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் இருபது ஆண்டு காலமாக தேங்கி இருக்கு அதுவும் சாத்தியம் அதுவும் செய்ய போகின்றோம் அதனால் சகோதர சகோதரிகளே இந்தியாவுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஒன்பது பாரத பிரதமர் நரேந்திர ராணுவ விருத்திகளை தாண்டி ஆட்சி மன்ற கட்டிலே அமர வைக்க வேண்டிய கட்டாயம் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை வேறு யாரும் கூட பிரதமர் அவர்களுக்கு போட்டியாளர் இல்லை யாரும் போட்டியாளர் இல்லை சமூகத்தில் நீங்கள ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க ஒரு பொண்ணு பார்க்க எட்டு மாப்பிள்ள போறாங்க மாப்பிள்ள யார் என்பதை அரை மணி நேரம் அடிச்சுக்கிறாங்க முகநூல் பதிவுல பார்த்திருக்கீங்க அதனால் ஒரே ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர் ஒரே ஒரு வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் இருக்கின்றார்கள் அதுவும் கோயம்புத்தூரை பொறுத்தவரை இருபது ஆண்டு காலமாக இருபது ஆண்டு காலமாக வளர்ச்சி தேங்கி என்று கொண்டிருக்கின்றனர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மேலே வாஜ்பாயும் இங்கே சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக வந்தார் அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து அற்புதமான ஆட்சி அமைந்தும் கூட கீழே இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாத காரணத்தினால எப்படி நம்முடைய பிரதமர் அவர்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணமில்லாத இல்லாத காரணத்தினால் அதுவும் குறிப்பாக கடந்த ஐந்து ஆண்டுகளாக கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த நண்பர் ஒருவர் எம்பியாக இருந்த காரணத்தினால் கோயம்புத்தூருடைய வளர்ச்சி முன்னாடி போறதுக்கு பதிலாக பின்னாடி போக ஆரம்பிச்சிருச்சு அதையெல்லாம் செயல்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த ஆண்டு காலம் அதை முழுமையாக செயல்படுத்த வேண்டும் திட்டங்களை கொண்டு வர வேண்டும் தேங்கி நிற்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் அமல்படுத்த வேண்டும் செயல்படுத்த வேண்டும் அது விமான நிலையத்திலிருந்து ரயில்வே நிலையத்திலிருந்து மேம்பாலத்துல இருந்து உள்கட்டிடத்திலிருந்து கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது அது ஸ்மார்ட்டா இருக்கான் நீங்கதான் கேட்கணும் காரணம் அதை பார்ப்பதற்கு யாரும் நீங்க ஆட்கள் இல்லை வந்திருக்கக்கூடிய பணம் கூட சரியா தேவை பண்றாங்களா அது முறையாக பயன்படுத்தப்படுகிறதா ஆனா இந்த முறை நமக்கு ஒரு வாய்ப்பு உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் தம்பி அண்ணாமலை இந்த தேர்வுகளிலே நம்மளுடைய பாரதிய

என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்வதற்காகத்தான் உங்கள் முன்னால் அறிந்து கொண்டிருக்கிறேன் பெரிய எண்ணிக்கையில எழுச்சியில எல்லா இடத்திலும் கூட மக்கள் அவர்கள் வேட்பாளராக அவர்கள் வேட்பாளராக எல்லா இடத்திலும் கூட வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று முழுவதுமே பல்லிடத்தில் இருந்தோம் கிட்டத்தட்ட பத்து மணிக்கு மேல நாம் நம்முடைய மைக் ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் ஒன்றரை மணி நேரம் கலந்து இருக்க வேண்டிய அந்த அளவுக்கு மக்களுடைய எழுச்சி கோயம்புத்தூரை பொறுத்தவரை நம்முடைய தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியினுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது காரணம் தன்னார்வர்கள் மக்கள் பொதுமக்கள் அரசியலுக்கு சம்பந்தமே இல்லாதவங்க அரசியல் இருந்து ஒதுக்கி இருந்தவர்கள் எல்லோரும் ஒரு சேர் வந்திருக்கின்றார்கள் இப்போது நடக்கவில்லை என்றால் இப்பொழுதும் நடக்காது அதனால் மாற்றம் என்பது இப்பொழுதும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடக்க வேண்டும் என்பதை எல்லா அந்த சட்டங்களுக்கு பெரியவர்களுக்கு பயன்பாடுகளுக்கு நன்றி இழந்த வாழ்த்துக்களை வழங்குகளை தெரிவித்து மறந்து விடாதீர்கள் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அவர் இன்னும் பதினாறு நாட்கள் மட்டும்தான் பிரச்சாரத்துக்கு இருக்கு ஐயா ஒரு லட்சம் வாங்கிறது ஆனால் ஒரு ஒரு வீட்டிற்கும் கூட செல்ல கடமை நமக்கு இருக்கு எல்லா இடத்துக்கும் நீங்கள் செல்ல வேண்டும் மக்களை சந்திக்க வேண்டும் மோடி அவர்களுக்கு வாக்கு சேகரிக்க வேண்டும் தாமிர சின்னத்திற்கு மக்களை வாக்களிக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வேண்டும் நிச்சயமாக நீங்கள் அதை செய்வீர்கள் என்கின்ற நன்மை அந்த பதினாறு நாள்ல